I B C Tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே மிக முக்கியமான ஒரு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பிரதான ஆலயமாக பேராலயமாக கொள்ளப்படக்கூடிய புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தினுடைய வருடாந்த திருவிழா இன்றைய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த திருவிழாவினுடைய காட்சிகளோடு நாங்கள் இணைந்து கொள்ளலாம். வாங்க.
மீட்பு அன்னையின் இருநூற்றி பதினாறாவது திருவிழாவின் கல்வாரி திருப்பலிக்கு வருகை தந்துள்ள எமது மறை மாநிலத்தின் குருமுதல்வர், குருக்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், துறவரத்தார் மற்றும் ஏனைய பங்கு மக்கள் அனைவரையும் வரவேற்பதில் புளியந்தீவு பேராலய பங்கு தல திருச்சபை மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது. எமது அன்னை மரியாள் எம் தாய், திருச்சபையின் கலங்கரை விளக்காய், கரையில்லாத ரோஜா மலராய், புதிய உடன்படிக்கை பேழையாய், திருச்சபையின் மணிமகுடமாய், வழிகாட்டும் விண்மீனாய் சுடர்விட்டு பிரகாசித்து பன்னீரு விண்மீன்களை மணிமுடியாய் சூடி கதிரவனை ஆடையாய் அணிந்து எம்மை தன் திருமகனிடம் கரம் பிடித்து அழைத்துச் செல்லும் அன்பு தாயாய் அருள் புரிந்து வருகிறாள். இவ்வாறான எம் அன்னைக்கு இறை வேண்டலின் இவ்வாண்டிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து விழா எடுப்பதில் எம் தலி திருச்சபை பெரும் மகிழ்வு உறுகிறது. தொடர்கின்ற இக்கல்வாரி திருப்பலி அன்னை மரியாள் எமக்கு பரிந்து பேசும் அருட்பலியாக அமைய மன்றாடுவோம். எமது மறை மாவட்டத்திற்காக செபிப்போம்.
இறையரசின் பாதையில் தமது மந்தைகளை இது இறைவனிடம் அழைத்துச் செல்லும். எமது ஆயர் அவர்களுக்காகவும் அவருடன் இணைந்து பணியாற்றும் ஒவ்வொரு அருட்பணியாளர்களுக்காகவும் எமது பேராலய திரு அவைக்காகவும் அதன் மக்களுக்காகவும் தொடர்கின்ற இக்கல்வாரி பலியில் மன்றாடி அருட்பணியில் இணைந்து இறையுறவில் பகிர்ந்து அருள் வாழ்வில் மிளிர்வோம்.
அலங்கார வாசலாரே நுழைந்திட வந்திருக்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம். அலங்கார வாசலாரே நுழைந்திட வந்திருக்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கின்றோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், பரிசுத்த தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதி
பட்ட விண்ணப்பங்களோடும் மன்றாட்டுகளோடும் அன்னையை நாடி நாங்கள் வந்துள்ளோம். அத்தோடு இன்றைய விழாவானது நம்பிக்கையின் விழாவாக அமையட்டும். காரணம், அன்னை மரியாளை போன்று நாமும் ஓர் நாள் நம் உடலோடும் ஆன்மாவோடும் இறைவனால் ஈர்த்து கொள்ளப்பெறுவோம் என்ற நம்பிக்கை இந்த விழாவில் மென்மேலும் துளிர் விடட்டும்.
தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம் எல்லோரையும் முடிவில்லாத நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். இரக்கமாயிரும். இரக்கமாயிரும்.
உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைய முதலாம் இறைவார்த்தை பகுதியானது அன்னை மரியாள் விண்ணகத்தின் அரசியாய் பன்னிரு விண்மீன்களை தன் தலைமீது சூடி கதிரவனை ஆடையாய் அணிந்து காணப்படுவதனை புனித யோவான் தனது திருவெளிப்பாட்டு நூலிலே எடுத்து காட்டியிருப்பதனை காணலாம். ஆகவே செப உணர்வுடன் செவிமடுத்து வாழ்வாக்குவோம்.
பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். விண்ணகத்தில் கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது. அந்த கோவிலில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றியது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்பட்டு கடுந்துயருடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ, நெருப்புமயமான பெரிய அரக்கப்பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாளால் விண்மீன்களில் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது. பேறுகால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கி விடுமாறு அரக்கப்பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இரும்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளது அரியணையிலிருந்து இடத்திற்கு பறித்துச் செல்லப்பட்டது. அப்பெண் பாலை நிலத்திற்கு ஓடிப்போனார். அங்கு ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓரிடத்தை ஏற்பாடு செய்திருந்தார்.
பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஒரு வழி அடைத்தால் மறுவழி திறக்கும், உம் அன்புக்கு எல்லை இல்லை. ஒரு கணம் பிரியா உன்னுடன் இருப்பை நினைத்திருந்தால் நெஞ்சில் தொல்லை இல்லை. ஒரு வழி அடைத்தால் மறுவழி திறக்கும், உம் அன்புக்கு எல்லை இல்லை. ஒரு கணம் பிரியா உன்னு.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறைவசனங்கள் இருபது தொடங்கி இருபத்தி ஆறு முடிய. சகோதர சகோதரர்களே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒரு மனிதர் வழியாகவே சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர். ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர். கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார். அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர். அதன் பின்னர் முடிவு வரும். அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர், அதிகாரம் செலுத்துவோர், வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார். எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும். சாவே கடைசி பகைவன், அதுவும் அழிக்கப்படும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அந்நாட்களில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவர் உரத்த குரலில் கூறியது, பெண்களுள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசீர் பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேறு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நிறைகளையும் குறைகளையும் இந்த பீடத்திலே காணிக்கையாக ஒப்படைக்கின்றோம். ஆசிரையும் அருளையும் நிறைவாக பொழிந்தருளும். எங்களுடைய செயல் திட்டங்கள், எங்களுடைய வாழ்வு எல்லாம் உமது அன்பிலே நிலைத்திருந்து பயணிக்க கிருபை செய்தருளும். இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கேட்கின்றோம். ஆமென்.
உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாயின் நிறைவா. உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாயின் நிறைவா. பலியென என்னை நான் தருகின்றேன், பலியென என்னை நான் தருகின்றேன். உன் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன், பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன். உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாயின் நிறைவா. உழைப்பின் கனி இது உனக்காக, உன்னருள் கொடைகளின் பலனாக. உழைப்பின் கனி இது உனக்காக, உன்னருள் கொடைகளின் பலனாக. படைத்தவன் கரங்களில் மகிழ்வாக, படைத்தவன் கரங்களில் மகிழ்வாக. உன் படைப்பினில் சிறந்ததை தருகின்றேன், படைப்பினில் சிறந்ததை தருகின்றேன். உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாயின் நிறைவா.
ஆண்டவரே, இறை பெற்றோடு நாங்கள் அளிக்கும் இந்த காணிக்கை உம்மிடம் வந்து சேர்வதாக.
தூயவர் தூயவர் தூயவர், மூல இறைவனமாண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், மூல இறைவனமாண்டவர்.
தூயவர்
வானமும் வையமும் யாவிலும் மாட்சிமையாய் நிறைந்துள்ளன. வானமும் வையமும் யாவிலும்
ஆண்டவரே, நீர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இந்த காணிக்கைகளை தூய்மைப்படுத்தவே வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம்முடைய சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். என் நினைவாக செய்யுங்கள்.
இறப்பினை அறிக்கை இடுகின்றோம். உம்முயிர் பயும் எடுத்து உரைகின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவதைப் போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம்
ஒவ்வொருவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஒரு வழி அடைத்தாள் மறுவழி திறக்கும் உம் அன்புக்கு எல்லை இல்லை. ஒரு கணம் பிரியா உன்னுடன் இருப்பை நினைத்திருந்தால் நெஞ்சில் தொல்லை இல்லை. ஒரு வழி அடைத்தால் மறுவழி திறக்கும் உம் அன்புக்கு எல்லை இல்லை. ஒரு கணம் பிரியா உன்னுடன் இருப்பை நினைத்திருந்தால் நெஞ்சில் தொல்லை இல்லை. இயேசுவே நீரே என் வலிமை, இயேசுவே நீரே என் ஆற்றல், இயேசுவே நீரே என் விருப்பம், நீரே நீரே என் இறைவா.
உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல ஜீவிக்கின்ற தேவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
புனித சூசையப்பரே, கணவரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும் சகல மோட்சவாசிகளே, காவலான தேவ தூதர்களே, மோட்சவாசிகளே, காவலான தூதர்களே, இயேசுவை மன்றாடுங்கள்.
அன்னையின் ஆசீர்வாதத்தை எல்லோரும் இந்த வேளையிலே பெற்றுக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு என்றும் இருப்பாராக. எல்லாம் வல்ல ஜீவிக்கின்ற இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் விண்ணேற்பனை வழியாக நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
இன்றைய தினம் புனித மரியாள் பேராலயத்தினுடைய திருவிழா திருப்பலியோடு தான் நாங்கள் இணைந்திருந்தோம். குறிப்பாக இன்றைய ஆலயத்தினுடைய திருப்பலிகளினுடைய வழிமுறைகள், அதாவது திருப்பலியில் இடம்பெற்ற விடயங்கள், அது மட்டுமல்லாது ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இந்த காணொலியூடாக பார்த்திருந்தீர்கள். குறிப்பாக இந்த ஆலயத்தை பொறுத்தமட்டிலே பல நூறு கால பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாகவும் பேராலயமாகவும் கருதப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் திருவிழா திருப்பலியை இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு வழங்கியதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் குருமுதல்வர் ஜீவராஜ் அடிகளார் அவர்கள் மூலமாக இந்த திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த ஆலயத்தை வழிநடத்த செல்கின்றார் ஜே நிக்ஷன் அடிகளார் அவர்கள். எனவே இவர்களோடு சேர்ந்ததாக பங்கு மக்கள் அனைவருமே இன்றைய நாளுக்கான திருப்பலியை சிறப்பித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது திருப்பலியின் பிற்பாடு அன்னதானங்களும் நேர்த்திகளும் நிவர்த்தி செய்யக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மீண்டும் மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட ரியோ சிந்துவோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Kirushika Lithushan. நன்றி நேயர்களே.
ஜெபமணி மாலைகளில் உயரும் நன்மை நிறைந்தவளம்மா, தலைமுறைகள் தோறும் பாடும் பாக்கியவதி அம்மா. ஜெபமணி மாலைகளில் உயரும் நன்மை நிறைந்தவள்.